காலங்களில் சிறந்தது வசந்தம் என்றால் கலைகளிலே சிறந்தது ஓவியம். மாதங்களில் சிறந்தது மார்கழி என்றால் மனங்களில் சிறந்தது திருமணம். இந்த திருமணம் கடவுள் கொடுத்த ஒரு வரம். நம்மிடையே திருமணத்தை அமைத்து தந்த ஆண்டவர், திருக்குடும்பமாக வாழ அழைத்த ஆண்டவர், நாம் திருக்குடும்பமாக வாழாமல் தெருக்குடும்பமாக வாழ்வதை பார்த்து கவலைப்படுகிறார். இயேசுவின் நெஞ்சத்திற்கு நெருக்கமானவர்கள். நம்பிக்கையானது நமக்கு எங்கிருந்து கொடுக்கப்படுகிறது? இந்த நம்பிக்கையானது நமக்கு எங்கிருந்து கொடுக்கப்படுகிறது? சிறு குழந்தைகள் வருகின்ற பொழுது அவருடைய பெற்றோர்களோ தாத்தா பாட்டிகளோ என்ன சொல்லுவாங்க? சோத்திரம் சொல்லு ஃபாதருக்கு. சொல்வீங்களா சொல்ல மாட்டீங்களா? சொல்லுவீங்களா? அப்ப நம்பிக்கை யார் சொல்லி தருகிறார்? பெரியவர்கள், பெற்றோர்கள். கோயில்ல முட்டி போடு, பிதாசுதன் போட யார் சொல்லி தரா? ஃபாதர் சிஸ்டர்லாம் அப்புறமா யார் சொல்லி தருகிறா? பெற்றோர்கள். அப்படிதானா? அப்ப ஒரு மனிதரை நம்பிக்கையில் வளர்ப்பது என்பது குருக்கள், கன்னியர்கள், ஆசிரியர்களை தவிர மிக முக்கியமாக இருப்பவர்கள் பெற்றோர்கள். Praise the Lord. கை இருக்கிறவங்க மட்டும் சொல்லுங்க பார்க்கலாம். Praise the Lord. எல்லாருக்கும் கை இருக்குங்க. என்ன பண்ண, கை தூக்க இப்படி சொல்ல வேண்டியதா இருக்கு. இன்றைய நாளில் நான் யோசித்து பார்த்தேன், இந்த நம்பிக்கையை பற்றி பேசுவதை விட இந்த நம்பிக்கையினுடைய ஆணிவேர் எங்கு இருக்கிறதோ அந்த ஆணிவேரில் பிரச்சனை இருக்கின்ற பொழுது அந்த மரமே கெட்டு போகிறது. அப்படிதானா? ஆணிவேர் நன்றாக இருந்தால் ஆலமரம் நன்றாக இருக்கும். இருக்குமா இருக்காதா? நீங்களே நினைச்சு பாருங்க. எத்தனையோ நபர்கள் உங்களுடைய வாழ்விலே துன்பங்களோடு துயரங்களோடு இருக்கிறீர்கள். ஆனால் ஒரு நூறு பர்சன்டேஜில் தொண்ணூத்தி எட்டு பர்சன்டேஜ் யார் உங்களுக்கு நம்பிக்கையை கொடுத்தது? உங்களுடைய தாய் தந்தை. அந்த நம்பிக்கையானது நம்மில் குறைவுறுகின்ற பொழுது நம்முடைய குடும்பமே நம்பிக்கை இல்லாமல் அழிந்து கொண்டிருக்கிறது. எத்தனை திருவருட்சாதனங்கள் இருக்கிறது? எத்தனை? ஏழு. யாரெல்லாம் இந்த ஏழு திருவருட்சாதனங்களையும் பெற முடியும்? யாரெல்லாம் இந்த ஏழு திருவருட்சாதனங்களை பெற முடியும்? இதை கேட்ட உடனே பூச முடிஞ்ச ஒரு அம்மா வந்துச்சு. சாமி சொல்றேன், யார்ட்டையும் சொல்லிடாத. சொல்லுமானே. நீங்க தான் சாமி அப்படின்னாங்க. ஏமா குருத்துவத்தை வாங்கிட்டு ஒரு பொண்ணை சைட் வச்சு கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஏழு திருவருட்சாதனம் ஆகும் உத்தம் அப்படின்னு. நன்றாக கவனித்து பாருங்கள்.
ஏழு திருவருட்சாதனங்களை என்னால் பெற இயலாது, என்னால் கொடுக்க இயலும். ஆனால் அந்த ஏழு திருவருட்சாதனங்களும் யாரால் பெற முடியும் என்றால் திருமணமானவர்கள். Praise the Lord. சற்று வித்தியாசமாக இருக்கிறதுல நானும் படித்ததுதான். என்னடா இது, ஒரு ஃபாதருக்கு ஏழு திருவருட்சாதனங்கள் இல்லை, கல்யாணம் ஆனவங்களுக்கு ஏழு திருவருட்சாதனங்கள் எப்படி? நன்றாக கவனித்து பாருங்கள். திருமணம் நீங்கள் பெறுகிறீர்கள், கரெக்டா? அதே போல இந்த தாயாம் திரு அவையிலே இரண்டு வகையான குருத்துவம் இருக்கிறது. ஒன்று பொது குருத்துவம், பொது குருத்துவம், பணி குருத்துவம். நான் எல்லாம் பணி குருத்துவத்தில் இருக்கிறேன். பொது குருத்துவத்தில் யார் இருக்கிறீர்கள்? அப்ப குருத்துவம் வந்துருச்சா? வந்துருச்சா வரலையா? அப்ப பாருங்களேன், எவ்வளவு மகிமை பெற்றிருக்கிறீர்கள். குருக்களை விட, ஆயர்களை விட, போப்பாண்டவரை விட ஏழு திருவருட்சாதனங்களையும் பெறுகின்றவர்கள் திருமணமானவர்கள். அப்படி என்றால் இந்த தாயாம் திருஅவை எந்த அளவு திருமணத்திற்கு முக்கியத்துவம் தருகிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு குடும்பம் ஆசீர்வாதமானதாக இருக்கிறதோ, கடவுளுடைய பக்தியோடு இருக்கிறதோ, அந்த குடும்பத்திலே இறைவனுடைய அருள் இருக்கிறது. அதை பற்றி தான் இன்றைய நாளிலே நாம் சிந்திக்க இருக்கின்றோம். கடவுள் அழகாக நம்மை படைக்கின்றார், ஆற்றலை தருகின்றார். நம்முடைய வீடுகளிலே பொருட்கள் வாங்குவது உண்டு இல்லையா? நீங்க எந்த பொருட்கள் வாங்கினாலும் அந்த பொருளுக்கு ஒரு மேனுவல் தருவாங்க. தருவாங்களா? சாதாரணமா கொசுவத்தி இருக்குல்ல, கொசுவத்தி வாங்கினீங்கன்னா ஒரு பேப்பர் உள்ள வச்சிருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், அந்த பேப்பரை கொசுவத்தி எரிஞ்சு முடிச்சோன்னா குப்பையை வாரி கொட்டுறதுக்கு பயன்படுத்துவோம். கரெக்டா? அது என்னது? அது மேனுவல். எப்படி இதை பயன்படுத்த வேண்டும் என்று ஆண்டவர் கொடுத்திருக்கின்ற மேனுவல் என்ன? விவிலியம். உன் வாழ்விலே துன்பமா, துயரமா, வேதனையா, நெருக்கடியா, கஷ்டமா, எதை தொற? பைபிள்ல திறந்தா உன் நம்பிக்கை வளரும். Praise the Lord, praise the Lord, praise the Lord. எடுங்க பார்க்கலாம். திருப்பாடல் நூத்தி இருபத்தி ஏழாவது அதிகாரம் ஒன்றாவது இறை வார்த்தை.
ஆண்டவரே வீட்டை கட்டவில்லை எனில் அதை
ஆண்டவரே, எப்படி ஆண்டவரே கிடையாது, எப்படி எவ்வளவு அழகா கொடுத்திருக்காங்க.
ஆண்டவரே ஆண்டவர் வீட்டை கட்டவில்லை எனில் அதை கட்டுவோரின் உழைப்பு வீணாகும்.
ஆண்டவரே, ஆண்டவரே வீட்டை கட்டவில்லை எனில் அதை கட்டுவோரின் உழைப்பு வீணாகும்.
ஆண்டவரே
ஆண்டவரே கிடையாது, ஆண்டவரே.
ஆண்ட் நகரை காக்கவில்லை எனில் காவலர்கள் விழித்திருப்பதும் வீணாகும்.
ம் அப்ப என்ன அர்த்தம்? நல்லா கவனிங்க. அடியில் என்ன அர்த்தம் கொடுத்திருக்கிறார் பாருங்க. அவர் இல்லை என்றால் நாம் இல்லை. ஆண்டவரே வீட்டை கட்டவில்லை என்றால், ஆண்டவரே இந்த குடும்பத்தை வழி நடத்தவில்லை என்றால், ஆண்டவரே இந்த தொழிலை ஆசீர்வதிக்கவில்லை என்றால், ஆண்டவரே உங்க குடும்பத்துல இல்லைன்னா உங்க குடும்பம் நல்லா இல்ல, ஆசீர்வாதமா இல்ல. அப்ப யார் இருக்கணும் குடும்பத்துல?
வருதா பாரு. ஆண்டவர் இருக்கணும், நான் கிடையாது. ஆனால் ஆண்டவரை தவிர எல்லாம் இருக்கிறது, ஆனால் ஆண்டவர் நம்மிடம் இல்லை. நமக்கு எல்லாம் கிடைக்கும், ஆனால் கிடைத்த பொருட்கள் உடனே விலகி செல்லும். ஏன்? ஆண்டவர் நம்மோடு இல்லை. அழகா எழுதிருக்கிறாங்க பாருங்க. நீங்க தொடர்ந்து வீட்டுல போய் படிச்சு பாருங்களேன். ஆண்டவர் இல்லை எனில் நம்மிடம் ஒன்றும் கிடையாது. நான் சொல்வது அதுதான். உங்களுடைய திருமண வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அந்த ஆண்டவர் இல்லை என்றால் ஒன்றுமில்லை. திருப்பாடல் நூத்தி இருபத்தி எட்டாவது அதிகாரம் மூன்று மற்றும் நான்கு.
உம் இல்லத்தில்
உம் இல்லத்தில் உம் துணைவியார் கனிதரும் திராட்சை கொடியாயிருப்பர். உண்ணும் இ-
இது கேட்க இது கேட்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், ஆனா கேட்டுதான் ஆகணும். கேளுங்க பார்க்கலாம்.
உம் இல்லத்தில் உம் துணைவியார் கனிதரும் திராட்சை கொடி போல் இருப்பார். உண்ணும் இடத்தில் உம் பிள்ளைகள் ஒலிவ கன்றுகள் போல உம்மோடு சூழ் உம்மை சூழ்ந்திருப்பர். ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கும் ஆடவர் இத்தகைய ஆசி பெற்றவராய் இருப்பார்.
எவ்வளவு ஆசீர்வாதமா இருக்கு பாருங்களேன். உம் இல்லத்தில் உம் துணைவியார் கனிதரும் திராட்சை கொடி போல. போங்க ஃபாதர், விவிலியத்துல கேட்கும் போது நல்லா இருக்கு. அவ வாயை திறந்தாலே கேட்க முடியலையே. திராட்சை கொடியா அது? முள்கொடி ஃபாதர், குத்தராளே வாயா அது. ஆனால் விவிலியத்தில் எவ்வளவு அழகாக கொடுத்திருக்கிறார்கள் பாருங்களேன். அவர்கள் திராட்சை கொடியை போல இருப்பாள், உண்ணும் இடத்தில் உம் பிள்ளைகள் ஒலிவ கன்றுகளைப் போல உம்மை சூழ்ந்திருப்பார். அதுக்கு அடுத்து எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க, ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கும் ஆடவர். அப்ப ஆண்கள் எல்லாம் யாருக்கு அஞ்சி நடக்க வேண்டும்? என்னுடைய மனைவிக்கு ஃபாதர் கிடையாது. ஆண்டவருக்கு யார் ஒருவர் அஞ்சி நடக்கிறாரோ அவருடைய வாழ்வு ஆசீர்வாதமாக மாறும். குடும்பம் நன்றாக இருக்கிறது என்றால் கணவன் ஆலயத்திற்கு வருகிறாரா? எல்லா காரியங்களையும் செய்வார், குடும்பத்திற்காக உழைப்பார், வெளிநாடுகளுக்கு சென்றெல்லாம் அவர்கள் உழைப்பார்கள். ஆனால் அந்த உழைத்த பணம் ஒட்டவே மாட்டுதே. கரெக்டா இல்லையா? காலையிலிருந்து மாலை வரை உழைக்கிறார்கள், தங்களுடைய உழைப்பை எல்லாம் குடும்பத்திற்கு கொடுக்கிறார்கள். துட்டு கையில நிக்கலையே. ஏன்? ஏன்? ஒன்னே ஒண்ணுதான். என்ன காரணம்? அந்த ஆண்டவருக்கு அவர்கள் நஞ்சு நடப்பது கிடையாது, இந்த உலக காரியங்களுக்கு அஞ்சு நடக்கிறார்கள். அதனால் தான் ஆண்டவர் அந்த குடும்பத்தில் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றார். நீதிமொழிகள் இருபத்தி நான்காவது அதிகாரம் முப்பதிலிருந்து முப்பத்தி நான்கு. நீங்க வீட்டுக்கு போனீங்கன்னா படிச்சு பாருங்க, நீங்க ரொம்ப நல்லா இருக்கும் இது எல்லாமே. நீதிமொழிகள் இருபத்தி நான்காவது அதிகாரம் முப்பதிலிருந்து முப்பத்தி நான்கு.
சோம்பேறியின் விளைநிலம் வழியாக நான் நடந்து சென்றேன். அந்த மதி மதிகேடருடைய திராட்சை தோட்டத்தினுடனே சென்றேன்.
எங்க போறாரு? சோம்பேறியினுடைய விளை நிலம். அது
அதில் எங்கும் முட்செடி காணப்பட்டது.
முட்செடி காணப்பட்டது.
நிலம் முழுவதையும் கஞ்செறி செடி மூடியிருந்தது.
ம்
அதன் சுவர் இடிந்து கிடந்தது.
சுவர் இடிந்து கிடந்தது.
அதை நான் பார்த்ததும் சிந்தனை செய்தேன்.
ம்
அந்த காட்சி எனக்கு கற்பித்த பாடம் இதுவே.
ம்
இன்னும் சிறிது நேரம் தூங்கு, இன்னும் சிறிது நேரம் உறங்கு, கையை முடக்கிக் கொண்டு.
நல்லா தூங்கு. எப்படி? சோம்பேறியே நல்லா தூங்கு. வீட்டில் கணவனோ மனைவியோ பத்து மணி வரையும் மலாந்து படுத்து தூங்குனா தூங்கு, நல்லா தூங்கு. உன் குடும்பம் எப்படி இருக்கும்? முட்புதராக இருக்கும், வறண்ட நிலமாக இருக்கும். சுத்தி என்ன இருக்காது? காம்பவுண்ட் சுவர் இருக்காது. இன்னும் கடைசியில நான் இங்க படிக்கலாம், வறுமை உன் மீது.
வறுமை உன் மீது வழிப்பறி கள்வனைப் போல பாயும்.
எப்படி பாருங்களேன், எவ்வளவு குத்து பாருங்களேன் வார்த்தை. வறுமை உன் மீது வழிப்பறி கள்வனை போல பாயும்,
ஏழ்மை நிலை உன்னை போர் வீரனைப் போல தாக்கும்.
ஏழ்மை நிலை உன்னை போர் வீரனை. ஐயோ ஃபாதர், ஒன்னும் இல்ல ஃபாதர், குடும்பம் கஷ்டம், கடன், இஎம்ஐ ஏன் வருது? பத்து மணி வரையும் போத்தின்னு தூங்குனா ஆலயத்திற்கு வர்றது கிடையாது, ஜெபிக்கிறது கிடையாது. ஃபாதர் டைமே இல்லை ஃபாதர். ஏன் டைம் இல்லை? நான் சொல்றது கரெக்டா? ஏன் டைம் இல்லை? ஒன்றரை மணி வரையும் நல்லா முக்காடை போட்டுக்கிட்டு உள்ளுக்குள்ளேயே செல்போனோன்னா டைம் இருக்காது. ஏன் தூக்கம் வரல ஃபாதர்? என்ன தூக்கம் வரல? இதுதான் நம்முடைய காரணம். இதுதான் நம்முடைய வாழ்வு. நம்முடைய நம்பிக்கை குறைந்து போகிறது. நாம் நம்முடைய பிள்ளைகளை குறை கூறுகின்றோம், என்னுடைய பிள்ளை செல்போனிலே மூழ்கி இருக்கிறான் என்று. நீங்கள் எந்த அளவிலே மூழ்கி இருக்கிறீர்கள்? தொலைக்காட்சிகளிலே எந்த அளவு மூழ்கி இருக்கிறீர்கள்? இந்த சமூக காரியங்களிலே எந்த அளவு மூழ்கி இருக்கிறீர்கள்? எந்த வீட்டில் ஃபங்க்ஷன் வச்சாலும் வாரி கட்டின்னு போய் நிக்கிறது, ஒரு வீட்டையும் விடுறதில்லை. உள்ள படிக்கிறானா படிக்கலையா, கணவர் சாப்பிட்டாரா சாப்பிடலையா, ம் வச்சுக்கிற ரசம் சூடு பண்ணி சாப்பிடு, இட்லியை சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறேன் சாப்பிட்டுக்கோ. உருப்படுமா? வாரிக்கின்னு போயிருது எங்கனாலும் ஜப கூட்டத்துக்கு. அக்கில் ஒரு பைபிள் வச்சுக்கின்னு பேக் எடுத்துக்கின்னு ஓடிடுது. அந்தோணி யார் எல்லாம் போ வேணான்னு சொல்ல. குடும்பத்தில் செய்ய வேண்டிய காரியங்களை செய். சோம்பேறியர்களாக இருந்தால் உன் வாழ்வு முன்னேறுமா? ஆண்டவரே ஆண்டவரே என்பவரெல்லாம் நான் மட்டும்தானே பைபிள் படிக்கிறேன், விண்ணரசில் நுழைய முடியாது. புரிஞ்சுக்குங்க. சோம்பேறிகளாக இருந்தோம் என்றால் நடக்காதுங்க. உழைக்க வேண்டும். உழைக்காதவன் உண்டலாகாது சொல்றாரா பவுலடிகளார்? ஒரு குடும்பம் நன்றாக இல்லை, நம்பிக்கை இல்லை என்றால் மொத காரணம் நம்ம தாங்க. சோம்பேறிங்களா இருக்கிறோங்க. காலையில பாரு, பல்ல அப்படி பேஸ்ட்ல அப்படி எடுத்துட்டு பிரஷ்ல எடுத்து வச்சுட்டு இந்த வீட்டுல கதை, அந்த வீட்டுல கதை, பால்காரன்ட கதை, காய்கறி கண்ட கதை, எல்லா கதையும் பேசி முடிக்க எம்ம நேரம் ஆகும்? ஒன்றரை மணி நேரம் பேசிட்டே கீழே விழுந்துரும். அதுவும் இன்னும் நிறைய பேர் நல்லா கட்டிக்கிட்டு ஃபாதர் வந்துட்டீங்களா? ஒரு ஃபாதர் வராரு, பல்லகில்ல தொலைக்கிறதுக்கு உள்ளகில்ல போய் நிற்போம். இந்த நன்மை கொடுக்க போறோம் இல்லையா, நம்ம நன்மை கொடுக்க போகும்போது பக்கத்து வீட்டுல எல்லாம் பார்ப்பாங்க, ஃபாதர் வரல நன்மை கொடுக்க மொத வெளியில. அப்ப பார்க்கலாம் எல்லாம், ஃபாதர் வந்துட்டீங்களா காலையிலேயே? சோம்பேறி. நான் போறது ஒன்பது மணி போறேன் சைடு, ஒன்பது மணி வரையும் அப்ப தூங்கி இருக்குது. சோம்பேறிகளே, குடும்பத்திலே நம்பிக்கை இல்லை, விசுவாசம் இல்லை, நம்முடைய பிள்ளைகள் நன்றாக இல்லை என்றால் நீ நல்லா இல்லை. எவ்வளவு அழகா கொடுத்திருக்கிறார் பாருங்களேங்க. எதை பாரு ஓசி, எதை பாரு எப்ப பார்த்தாலும் அதை வாங்கலாமா இதை வாங்கலாமா, இஎம்ஐ எவ்வளவு வாங்கலாம், கடன் வாங்கலாம், கடன் வாங்கலாம், வாங்கு, எல்லா கடனையும் வாங்கு. பல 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 நெக்லஸை போட்டு வரீங்க. அடுத்த நாள் நெக்லஸ் எங்க இருக்கு? வாங்கினவன் கடையில் இல்லாம பேங்க்ல போயிடுது. பேங்க்ல அவன் வச்சுக்கிறான், நம்ம வச்சுக்க முடியல. போச்சா போச்சா? சோம்பேறிகளாக மாறிக்கொண்டிருந்தால் நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வும் அப்படித்தான் மாறிக்கொண்டிருக்கும். முட்புதராக மாறுகிறது நம்முடைய குடும்பம். நம்முடைய குடும்பத்திலே காமன் சோரே இல்லை. வறண்ட நிலம். வறண்ட நிலம்னா என்ன? தினமும் ரசம், தினமும் தக்காளி சோறு, தினமும் புளி சாதம். ஐயோ முடியுன்றீங்க? என்னால முடியாதுங்க, ஓடிடுவேன். ஏன்? இருக்கிறத ஆக்கி தின்னுட்டு போவான். உழைப்பது என்பது கடினமாகி விட்டது. கணவர் உழைக்கவில்லை என்றால் ரெண்டு போடு போடு, மனைவி உழைக்கவில்லை என்றால் ரெண்டு போடு போடுங்க. உங்களால் முடிந்தவரை வீட்டு வேலையை நம்மளே செய்யணும். அப்படிதானா? நம்ம எல்லாம் செஞ்சோமா? முடியாத தருணத்தில் மட்டுமே வேலைக்கு உதவியாக ஆட்களை வைக்கலாம். நல்லா இருக்கும், பல்கா இருக்கும் அம்மா, செய் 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 செய்யின்ட்டு இந்த அம்மாவால கடைசியில் இப்படிதான் நிற்கும். கையும் வராது, காலும் வராது. ஏன்? உழைப்பது கடினமாகிவிட்டது. ஆண்டவர் அழகாக சொல்கின்றார், இதுதான் நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிற நம்பிக்கை. நம்மை பார்க்கிற பிள்ளைகள், எங்க அம்மா எவ்வளவு கஷ்டப்படுறாங்க பாரு, எங்க அப்பா எவ்வளவு கஷ்டப்படுறாரு பாரு. என்ன சொல்லக்கூடாது, குழந்தைகள் இப்ப சொல்றாங்க, ஏன்டா கேட்டிஸ்டுக்கு லேட்டா வர? எங்க அம்மா தூங்குது ஃபாதர், ஞாயிற்றுக்கிழமை லீவா. யார் தெரியுமா உங்க அம்மா? டீச்சர். என்னது? டீச்சருக்கு ஒரே ஒரு நாள் தான் லீவா, ஈவினிங் பூசைக்கு வருவாங்களாம். அதனால மல்லாந்து பத்து தூங்குது, பிள்ளைங்களும் மல்லாந்து பத்து தூங்குது, குடும்பமே மல்லாந்து படுத்து கிடக்குது. குடும்பம் நல்லா இல்லை.
பிள்ளைகளுடைய படிப்பு நல்லா இல்ல, பிள்ளைகளுடைய வாழ்வு நல்லா இல்ல, பொறுக்கி அலைஞ்சுன்னு இருக்கான். ஏன்? பெற்றோர்கள் இருக்கின்ற நிலைமை. நம்பிக்கை கொடுக்கக்கூடிய பெற்றோர்கள் நம்பிக்கை இல்லாமல் இன்றைய நற்செய்தியில் பார்க்கின்றோமே, அவன் நம்பிக்கையாக இருக்கின்ற நிலைமைதான் இதற்கு காரணம். எபிரேயர் பதிமூன்றாவது அதிகாரம் நான்காவது இறைவார்த்தை எவ்வளவு அழகாக சொல்கிறது பாருங்களேன். எபிரேயர் பதிமூன்றாவது அதிகாரம் நான்காவது வசனம்.
திருமணத்தை அனைவரும் உயர்வாக மதியுங்கள்.
போதுமா? அந்த ஒரு லைன் போதுமா? அதுக்கு மேல வீட்டுல போய் படிங்க. திருமணத்தை அனைவரும் உயர்வாக மதியுங்கள். திருமணம் என்பது முக்கியங்க. இதுதான் நமக்கு பிள்ளைக்கு கொடுக்கிற நம்பிக்கை. இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உனக்கு. கல்யாணம் பண்ணலையா நீங்களா? பண்ணீங்களா இல்லையா? எல்லாம் கல்யாணம் பண்ணிட்டீங்களா? நானும் சிஸ்டர் மட்டும்தான். பண்ணிட்டீங்களா? எல்லாம் என்ன உத்து பார்க்கறது. குண்டை சொல்லட்டும், நம்ம பார்ப்போம். இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உனக்கு பிரமாணிக்கம். இந்த பிரமாணிக்கம் எங்க இருக்கு? இன்றைய காலகட்டங்களிலே பிரமாணிக்கம் இன்மையே கிடையாது. தந்தை நைட்டெல்லாம் போன் பேசுறாரு, யார்கிட்ட? மனைவி பக்கத்துல இருக்கே, இவர் யார்கிட்ட பேசுறாரு? என் அம்மா குட்டி, என் பொம்மை குட்டி, என் கண்ணு குட்டி, எந்த அந்த பன்னி குட்டின்னு தெரியல. மனைவி அருகில் தானே இருக்கிறார், கனவில் அருகிலே இருக்கின்றார், யார்கிட்ட நீ பேசுற? பிரமாணிக்கின்மை எங்க இருக்கிறது? நான் சொல்றது இதெல்லாம் ஜோக்கா இருந்தாலும் நினைச்சு பாருங்க. இன்றைய காலகட்டம் மாறிக்கொண்டிருக்கிறது. ஒரு பொண்டாட்டி இல்ல, சைட்ல மூணு பொண்டாட்டி வச்சுக்கிறான். பேஸ்புக்ல ஒண்ணு, இன்ஸ்டால ஒண்ணு, வாட்ஸ்அப்ல ஒண்ணு, கடலை போட்டு அதை லாக் பண்ணி வச்சுக்கிறது. வச்சுக்க, உன் புள்ளையும் வச்சுப்பான். சந்தோஷமா இருக்குமா? ஏத்துக்க முடியுமா? நான் சொல்றதையே என் மேல கோபம் வருது. அப்ப அந்த பிள்ளை பார்த்து கத்துப்பானா இல்லையா? எங்க அப்பா நைட்டெல்லாம் கண்ணு குட்டி கண்ணு குட்டின்றாரே, இங்க பக்கத்துல இருக்கிற கண்ணுக்குட்டி இங்க இருக்கும்போது எந்த கண்ணுக்குட்டியை பேசுறாரு? யோசிப்பானா யோசிக்க மாட்டானா? யோசிப்பானா யோசிக்க மாட்டானாங்க? ஒன்னாம் கிளாஸ் படிக்கிற பையன் I love you சொல்றாங்க. ஒன்னாம் கிளாஸ் படிக்கிற பையன், என் கிளாஸ்ல ஒரு பொண்ணு இருக்கு, அவ பேர் அமுதா. இங்க யாரும் இல்லைல்லம்மா, ஒரு கதை தான். அமுதா, அவளை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவளை நான் லவ் பண்றேன். ஒன்னாம் கிளாஸ் எங்க கத்துக்கிட்டான்? I love you, நல்லா தூங்கு தூங்கு, நீ நல்லா தூங்கு, உன் புள்ள உன்னை தூங்க வைக்கும். இதுதான் நாம் கொடுக்கிற நம்பிக்கை இன்றைய காலகட்டங்களிலே. அன்பார்ந்தவர்களே, நான் சொல்றது உண்மையை நினைச்சு பாருங்க. எத்தனையோ குடும்பங்கள் உடைந்திருக்கிறது என்றால் அப்ப ஏன் நீ கல்யாணம் பண்ற? திருமணம் செய்கின்றோம், திருமணம் எல்லாம் ஒரு மாதங்கள், இரண்டு மாதங்கள், மூன்றாவது மாதத்துல புட்டுன்னு போயிடுறோம். அந்த குழந்தை எங்க போறது? நான் வளர்க்கட்டா? இல்ல நான் வளர்க்கட்டா? நான் சொல்றது சரியா தவறா? இதுதான் நாம் கொடுக்கின்ற நம்பிக்கை. அந்த குழந்தைக்கு அப்பா அம்மா என்றாலே பிடிக்காது. ஏன்? அனாதையா விட்டு போயிட்டாங்க.
இதுதான் நாம் கொடுக்கிற நம்பிக்கை. இன்றைய காலகட்டங்களிலே நமக்கு ஒருவர் பிடிக்கிறார் என்றால் என்னன்னா என்ன, ஏதுனா ஏது, ஆபீஸ் ஆபீஸோட முடியட்டும், ஆபீஸை ஏன் இங்க கொண்டு வர, ஆபீஸ்ல ஒண்ணு இங்க ஒண்ணா? ஃபாதர், நாங்கள் எல்லாம் வளர்கின்ற கலாச்சாரங்களில் இருக்கின்றோம். நல்லா வளரு, உன் நம்பிக்கை உன் பின் வருகின்றவர்களுக்கு இருக்கும். ஆண்டவர் இவ்வளவு ஆழமா சொல்றார் பாருங்க. திருமணத்தினுடைய மேன்மையை உணருங்கள். உங்களுடைய பிரமாணிக்கமின்மை இருக்கிறதா? செல்போன்ல லாக் போடாம உங்க ஒய்ஃப்ட்ட கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியுமா? உங்களுடைய ஒரு லாக் பண்ணாம உங்க கணவர்கிட்ட கொடுக்க முடியுமா? முடியலையே. ஏன்? அவ்வளவு டிஷும் டுஷும் புஷும் உள்ள இருக்குது இல்ல? ஏன் ஏன் இந்த கள்ள தொடர்புகள் எல்லாம் இருக்கிறது? இந்த பிரமாணிக்கமின்மை. இதுதான் நாம் பிள்ளைகளுக்கு கொடுக்கிற, வருகின்ற வம்சாவதிகளுக்கு கொடுக்கிற நம்பிக்கையா? இப்படி இருக்கின்ற பொழுது இன்றைய நற்செய்தியிலே கடவுள் கூறுவதுகின்ற நம்பிக்கை நம்மிடம் எங்கு இருக்கிறது? பிள்ளைகள் பெற்றோர்களை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும். இன்னும் நான் சில பல குடும்பங்களை பார்க்கின்றேன். பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிற பிள்ளைகளுக்கு கூட செல்போன் கிடையாது. அந்த பெற்றோர்களை எல்லாம் வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். கஷ்டம்தான். அந்த பிள்ளைகளுக்கு பெற்றோர்களை பிடிக்காது. ஆனால் அவன் வாழ்ந்து தன்னுடைய வாழ்விலே நன்றாக வருவானே, அப்போது யோசித்து பார்ப்பான், எங்க அம்மா தான் எங்க அப்பா தான் எனக்கு காரணம், ஏன் இன்னைக்கு நான் நல்லா இருக்கிறேன்னா கொடுக்கிறோமா? இதுதான் நாம் கொடுக்கிற நம்பிக்கையை. அன்பார்ந்தவர்களே, நாம் எந்த விதைக்கிறோமோ அதை நாம் அறுவடை செய்வோம். இந்த பொம்மை குட்டி, கண்ணு குட்டி, பன்னி குட்டிலாம் தயவு செய்து விட்டுடுங்க. என்னைக்கு காலியை கட்டிட்டீங்களோ, என்னைக்கு உங்க கழுத்தை காட்டி தாலியை கட்டிட்டீங்களோ, அந்த பன்னி குட்டிலாம் அன்றோடு ஒழிஞ்சு தொலையட்டும். ஒழிச்சிரும் ஃபாதர், சும்மா சைடில் ஃபாதர் கவுன்சிலிங். என் அன்பு தோழி, வாயிலேயே குத்துவேன். உன் கணவி உன் மனைவி தான் அன்பு தோழி. அப்படி இருக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்வு நன்றாக இருக்குங்க. நம்முடைய வாழ்வு அழிந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய நம்பிக்கை எப்படி கொடுக்கிறோம் என்று யோசித்து பார்ப்போம். தொடக்க நூல் இரண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம்.
ஏதேன் தோட்டத்தை பண்படுத்தவும்
ஏதேன் தோட்டத்தை பண்படுத்தவும் பாதுகாக்கவும்
பாதுகாக்கவும் ஆண்டவராகிய கடவுள் மனிதனை அங்கு கொண்டு வந்து குடியிருக்கச் செய்தார்.
அதுதான் கடவுள் செய்கிறார். திருமணத்தை அமைத்து, கணவன் மனைவியை அமைத்து, இந்த பிள்ளைகளை பராமரிக்கவும் பிள்ளைகளுக்கு தேவையான நம்பிக்கையை ஊட்டவும் சொல்றாங்களா திருமுழுக்குல? இந்த குழந்தையை பக்தியிலும், தலையை மட்டும் ஆட்டினா போதாது, பக்தியிலும் ஞானத்திலும் கடவுளுடைய அன்பிலும் வளர்க்க வேண்டியது பங்கு சாமியார் கடமை. பெற்றோர்கள் மற்றும் யாருக்காவது ஞாபகம் இருக்கவங்க ஞான பிள்ளைங்க? போங்க சாமி, அன்னைக்கு கூப்பிட்டாங்க, போய் நின்ட்டேன் ஓரமா, ஒரு செயின் போட சொன்னாங்க, போட்டேன், வந்துட்டேன். நினச்சி பாருங்க எத்தனை ஞான பிள்ளைங்க உங்களுக்கு இருக்கிறாங்க. எனக்கு ஒரு ஞான புள்ள இருக்கு, என் தம்பி குழந்தை தான் எனக்கு ஞான பிள்ளையே. புரியுதா? எத்தனை தடவை அந்த பிள்ளைகளுக்கு நம்பிக்கை ஊட்டி இருப்போம், கோயிலுக்கு வரியாடா. இந்த ஞான பெற்றோர்கள் எப்ப பார்க்கலாங்க? திரும்பி ஊர்தி பூசுல போட்டோ செக்ஷன்ல பார்க்கலாம். கைவைமா, கைவை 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 கைவை, அவ்வளவுதான். திரும்பி எங்கடா ஞானத்தந்தை ஞானத்தை போயிட்டாங்க எல்லாம். அதுதான் நம்முடைய வாழ்வு. அழகா சொல்றார், ஏதேன் தோட்டத்தை பண்படுத்தவும் பாதுகாக்கவும் ஆண்டவராகிய கடவுள் மனிதனை அங்கு கொண்டு வந்தார். குடும்பத்தை அமைத்து அந்த குடும்பத்தை பாதுகாக்கவும் வளர்க்கவும். அடுத்ததாக நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம், மிக அருமையான வசனம், படிங்க பார்க்கலாம்.
அவள் பேசும்போது ஞானத்தோடு பேசுவாள், அன்போடு அறிவுரை கூறுவாள்.
யாரு? உங்கள் வீட்டில் இருக்கின்ற மனைவி ஞானத்தோடு பேசுவாள். சனிய அந்த வாயை திறந்தாலே கடுப்பா இருக்கு ஃபாதர். வாயாது அண்டா வாய். முன்பெல்லாம் சண்டை வருகின்ற பொழுது ஆண்கள் எல்லாம் திரும்ப பேசுவார்கள். இப்பொழுது எப்படினாலும் இந்த கடுகு வெடிக்கும், வெடிச்ச பிறகு புஸ்ஸுன்னு போயிடும். அதெல்லாம் அமைதியா இருக்கான். ஆனால் நல்லா கவனிங்க, உனக்கு ஒண்ணும் தெரியாது, நீ வேஸ்ட், நீ தண்டம், நீ படிக்கல. அழகா சொல்றாரு பாரு, அவள் பேசும் பொழுது ஞானத்தோடு பேசுவாள், அன்போடு அறிவுரை கூறுவார். கேளு, உன் மனைவி பேசுவதை கேளு. நீ கேட்கின்ற பொழுதுதான் உன் பிள்ளை கற்றுக்கொள்கிறான். நம்பிக்கையை நீ கொடுக்கிறாய் பிள்ளைக்கு. ஆண்டவர் அழகா சொல்றார் பாருங்க, நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம்.
அவளை மணந்த கணவன்
அவனை அவளை மணந்த
மணந்த கணவன் ஊர் பெரியோர்கள் ஒருவனாக இருப்பான்.
எப்படி நான் சொல்றேன் பாருங்க, அவங்க சொல்றதை நம்ம கேட்டா எப்படி அந்த ஆடவர் ஆசீர்வதிக்கப்படுகிறார் பாருங்களேன். ம்
மக்கள் மன்றத்தில் புகழ் பெற்றவனாயும் இருப்பான்.
அவளை மணந்த கணவன் ஊர் பெரியவர்களுள் ஒருவனாயிருப்பான். யார் ஒருவர் தன்னுடைய மனைவி சொல்கிறதை கேட்கிறாரோ எங்க இருப்பாரு? ஊர் பெரியவருள் ஒருவராயிருப்பார். மக்கள் மன்றத்தில் புகழ் பெற்றவனாயோ இருப்பான். கேட்கிறோமா? ஆனால் இன்று இருக்கின்ற மனைவிகள் எல்லாம் அப்படி அல்ல ஃபாதர். ஆறு மணி ஆச்சுன்னா எங்க வர, எங்க வர, எங்க வர, வந்துட்டியா வந்துட்டியா வந்துட்டியா, வந்து தொலை. நினைத்து பாருங்கள், எவ்வளவு பெருமையாக திரு விவிலியத்திலே நாம் படிக்கின்றோம். நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் முப்பதாவது இறை வார்த்தை.
நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் முப்பதாவது இறைவார்த்தை.
எழில் ஏமாற்றும், அழகு அற்றுப்போகும், ஆண்டவரிடம் அச்சம் கொண்டுள்ள பெண்ணே புகழப்படுவாள்.
எழில் ஏமாற்றும், அழகு அற்று போகும். இப்ப ரெண்டாவது, முதல்ல யார் அச்சம் கொள்ளணும்?
பெண்.
ஆண். ரெண்டாவது, உன்னுடைய அழகு அழிந்து போகும்.
பெண்.
பெயிண்ட் அடிக்கிறியே, டை அடிக்கிறியே, எல்லாம் கொட்டி போவோம். ஆனால் ஆண்டவரிடம் கொள்கின்ற அச்சம் உன்னை புகழ் உள்ளவளாய் மாற்றும். Praise the Lord, praise the Lord.
Praise the Lord. Praise the Lord.
அடுத்து இது பாருங்களேன், நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம்.
சுறுசுறுப்புடன் அவள் வேலை செய்வாள்.
ம்
அயர்வின்றி நாள் முழுவதும் ஊக்கம் குன்றாது உழைப்பாள்.
ம் கரெக்டா நான் சொல்றது? அவள் எப்படி ஆண்டவரிடம் அச்சம் கொள்கின்ற பொழுது உழைப்பனைத்தும் அந்த குடும்பத்திற்காக கொடுக்கிறார். அதுதான் பிள்ளைகளுக்கு கொடுக்கிற நம்பிக்கை. கடைசியாங்க நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். நீங்களும் நானும் தவறுகின்ற செயல், நீங்களும் நானும் செய்யாத செயல். சொல்லுங்க பார்க்கலாம்.
பிரம்பும் கண்டித்து திருத்துதலும் ஞானத்தை புகட்டும்.
என்னங்க என்னங்க யாரெல்லாம் பெரம்புல அடி வாங்கியிருக்கிறீங்க?
பிரம்பும்.
பெரம்புல யாரெல்லாம் அடி வாங்கியிருக்கீங்க? தொடப்பக்கட்டையில் யாரெல்லாம் அடி வாங்கியிருக்கிறீங்க? நான் வாங்கியிருக்கிறேங்க. பிச்சு எடுத்துருவாங்க. அங்கே பேர் அண்ணன்லாம் எங்கெல்லாம் பிச்சு எடுத்துருவாருங்க. எங்கள் அம்மா அப்போல்லாம் தொடப்பக்கட்டைன்னா அந்த உள்ளு ஒரு இந்த கலரில் இருக்கும், காப்பி கலரில் பார்த்துருக்கீங்களா, முள்ளு முள்ளாக இருக்கும். பிச்சாங்கன்னா பட்டை பட்டையாக இருக்கும். நான் வேற கொழு கொழுன்னு இருப்பேன்னா பட்டை பட்டையாக இருக்கும் என் உடம்பெல்லாம். அந்த பட்டை பட்டை தாங்க நான் சாமியாரை நிற்கிறேன். புரியுதா? புரியுதுங்களா? அடித்து உதைத்தல் இருக்கிறதா பிள்ளைக்கு? ஃபாதர் என்ன ஃபாதர் இந்த காலகட்டத்தில் பிள்ளைங்களை அடிக்கணும்? அடிக்காத, உதைக்காத, செல்லங்குடு. அவன் இருபத்தோரு வயசு வேணாம், பதினெட்டு வயசுல இழுத்து வந்து நிப்பான். பதினெட்டு வயசுல ஒன்னு இழுத்துட்டு வந்து நிப்பான், இருபத்தி அஞ்சு வயசுல முடிச்சுப்பான், திருப்பி இன்னொன்னு இழுத்துட்டு வந்து நிப்பான். அப்ப உனக்கு தெரியும் நான் சொல்றது. கண்டித்து வளர்க்கிற பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருப்பார்கள். Praise the Lord, praise the Lord. இன்னும் அழகா சொல்றார் பாருங்க, தம் விருப்பம் போல நடக்க விடப்பட்ட பிள்ளைகள் தாய்க்கும் தந்தைக்கும் வெட்கக்கேட்டை வருவிப்பார்கள். Praise the Lord. நான் சொல்றது இருக்குதுங்களா பைபிள்லயே? இவ்வளவு அழகா கொடுத்திருக்கிறாங்க பாருங்க. நாம் கொடுக்கிற நம்பிக்கைங்க. மத்தேயு பதிமூன்றாவது அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்துல வீட்டுல போய் படிச்சு பாருங்க. ஒரு வயலிலே அவர் வயலிலே விதை போடுறார். ஒரு கள்வன் வந்து அந்த வயலில் என்ன பண்றான்? களைகளை கொடுறான். அவர்கிட்ட ரெண்டு கேள்வி. களைகள் காணப்படுவது ஏன் என்று கேட்கிறார்கள், முதல் கேள்வி. ரெண்டாவது என்ன கேட்கிறாங்க? நாங்கள் போய் அவற்றை பறித்து விடலாமா? அவர் என்ன சொல்றார் பதில்? களைகள் காணப்படுவது யாரால? இந்த பிரச்சனையால, மற்றவங்களால. கவலைப்படாத, ரெண்டுத்தையும் வளர விடு, ஒரு டைம் வரும், அப்ப என்ன பண்ணலாம்? பிடித்து எறிந்து எரிச்சல்லாம் நினைத்து பாருங்கள். தாயாக தந்தையாக குடும்பத்திற்கு பொறுப்பில் இருக்கின்ற நாம் குழந்தைகளுக்கு எந்த அளவு ஞானத்தை தருகிறோம், நம்பிக்கையை தருகிறோம். இந்த நம்பிக்கை அந்த குழந்தைகளுடைய வாழ்வை பலப்படுத்தும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். நான் யோசிக்கின்ற நம்பிக்கை இதுதான். குடும்பத்திலே தாய் தந்தையுடைய நம்பிக்கை, பெற்றோர்களுடைய நம்பிக்கை, மூதாதையர்களுடைய நம்பிக்கை நம்முடைய பிள்ளைக்கு இருந்தால் நான் நன்றாக இருக்க முடியும். ஒரு கனி நன்றாக இருக்கிறது என்றால் மரம்தான் அதற்கு காரணம். அப்படிப்பட்ட மரமாக நாம் இருக்கிறோமா? இல்லை, ஏதோ ஒண்ணு போய் தொலையட்டும் அப்படிதான் இருக்கு நம்ம பிள்ளையும். சரிங்களா? யோசித்து பாருங்கள். அப்படி ஏதாவது இருந்தால் மாற்றிக்கொள்ளுங்கள். பிள்ளைகளை நம்பிக்கை கொடுத்து வளருங்கள். அதுவும் கடவுள் நம்பிக்கை கொடுத்து வளர்க்கின்ற பொழுது ஆசீர்வாதத்தை பெறுவீர்கள். நீங்களும் ஆசீர்வாதம் உள்ளவர்களாக இருப்பீர்கள். குடும்பத்திலே ஒருவரை ஒருவர் நம்புங்கள். அதுதான் நான் இன்றைய நாளிலே எடுத்த தலைப்பு, திருமணம். கணவன் மனைவி மீது நம்பிக்கை கொள்ளுங்கள், மனைவி கணவன் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள், பெற்றோர்கள் பிள்ளை மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். இப்படி உங்கள் நம்பிக்கை நன்றாக இருந்தால் இந்த ஆண்டவருடைய நம்பிக்கை உங்களுடைய வாழ்விலே வெளிப்படும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், வழி நடத்துவார். ஆமென்.